DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான பல நிகழ்வுகளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். முருகன் அடியார்கள் பலரது கதைகளை நம்ம கேட்டுட்டு வரோம். தெய்வத்தினுடைய அனுகிரகம் ஒருத்தருக்கு கிடைக்கணும்னு எழுதி வச்சால் மட்டுமே, பூர்வ ஜென்ம கர்மவினை இருந்தால் மட்டுமே அதெல்லாம் அவருக்கு அமைய முடியும். இப்போ நம்மெல்லாம் இந்த பிறவியில் நமக்கு கஷ்டம் வந்தால் என்ன பண்ணுறோம்? ஓன்னு ஓஞ்சு போய் உட்கார்றோம். என்ன கடவுளே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சோதனையை கொடுத்துட்டே, நான் இந்த கஷ்டத்தில் சிக்கி தவிக்கிறேனே, நான் இவ்வளவு அவஸ்தைப்படுறேனே நம்ம கடவுள்கிட்ட சொல்கிறோம். ஆனால் கடவுள்கிட்ட சொல்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி அமைகிறது அப்படின்னா, இதற்கு முந்தைய ஜென்மங்களில் அவன் செய்த நல்வினை தீவினைகள் இவற்றின் தொடர்ச்சி தான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நமக்கு எது கிடைத்தாலும் அது சுகம் என்று எண்ண வேண்டும். எத்தகைய தீயன நமக்கு நடந்தாலும், எந்த கெட்டது நடந்தாலும், ஓ இதை அனுபவிக்கணும்னு எழுதி வச்சிருக்கு போல இருக்கு அப்படிங்கிற மனப்பக்குவம் நமக்கு வரணும். இது எந்த ஒரு காலத்திலும் மனிதர்களுக்கு வருவது கிடையாது. நமக்கு கஷ்டம் வந்ததுன்னா கடவுளை திட்டுவோம். கொஞ்சம் அதிகம் மேலே போனால் கடவுள் படங்களை எடுத்து வீட்டு பரனில் தூக்கி வச்சுடுவோம். எனக்கு நல்லது செய்யாத கடவுள் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்பவர்களும் இன்றைக்கு காணப்படுகிறார்கள். ஆனால் மகான்கள் மட்டும்தான் தங்களுக்கு என்ன கிடைத்தாலும் அதை இறைவனின் பிரசாதமாக, இறைவனின் அருளாக எண்ணுவார்கள். அவர்களுக்கு தான் அந்த பக்குவம் இருக்கு. அந்த பக்குவம் எதன் மூலமாக அவர்கள் பெறுகிறார்கள் அப்படின்னா, தவபலத்தின் மூலமாக பெறுகிறார்கள். மகான்களுக்கு தவம் பிரதானமானது. தவம்ங்கிறது என்ன? கான்சன்ட்ரேஷன், ஒருமுகப்படுத்துதல். இந்த மனசை எங்குமே அலபாய விடாம ஒருநிலைப்படுத்துவது. இதெல்லாம் மகான்களுக்கு இருந்தது. வள்ளிமலை சுவாமிகளுக்கு இருந்தது. வள்ளிமலை சுவாமிகள் ஆரம்ப காலத்தில் எத்தனை கஷ்டப்பட்டார், எத்தனை சிரமப்பட்டார், எத்தனை துன்பத்தோடு வாழ்ந்தார். ஆனால் பாருங்க, முருகப்பெருமான் அவரை ஒரு கட்டத்திலே ஆட்கொள்கிறார். அந்த முருகப்பெருமான் தனது தரிசனத்தை வள்ளிமலையில ஒரு முறை அல்ல, பல முறை அவருக்கு கொடுத்திருக்கான் முருகப்பெருமான். முருகனுடைய தரிசனம் நேருக்கு நேராக கிடைப்பது என்பது பூர்வ ஜென்ம கர்மாவாகத்தான் இருக்க முடியும். அத்தனை சுலபமாக கிடைக்குமா? அதே போல வள்ளி, இந்த வள்ளி மலையிலே வள்ளி நடமாடிய இடங்கள் நிறைய இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. அந்த வள்ளியாகப்பட்டவளும் இந்த வள்ளிமலை சுவாமிகளுக்கு தரிசனம் தந்திருக்கிறாள் பல சந்தர்ப்பங்கள்ல.
வள்ளிக்கு ஒரு தோழி உண்டு. ஒரு தினைப்புணம் காக்கக்கூடியவள் வள்ளி. ஒரு மலை, அந்த மலையில் ஒரு வேடுவர் குலத் தலைவனோட மகள் அப்படின்னா அவளுக்கான பணி தினைப்புணம் காத்தல். இந்த தினையெல்லாம் இருக்கும், காட்டில் சில பயிர்கள்லாம் இருக்கும் வனத்தில். அந்த பயிர்களை பட்சிகள் வந்து கொத்தாமல், மிருகங்கள் வந்து அந்த இடத்தை நாசம் பண்ணாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தினைப்புணம் காத்தல்னு பேர். ஒரு பெண்ணாகப்பட்டவள் தனியாக அந்த பணிக்கு போறாள்னா ஒரு துணைக்கு ஒரு தோழியும் செல்வாள். அந்த வகையில் வள்ளிக்கு ஒரு தோழி உண்டு. அந்த தோழியருடைய பெயர் பொங்கின்னு பேர். நீங்கள் வள்ளிமலைக்கு போனீங்கன்னா வள்ளிமலை சுவாமிகள் சந்நிதிக்கு பக்கத்தில் பொங்கிக்கும் ஒரு தனி சந்நிதி உண்டு. அந்த அம்மன் பேர் பொங்கி. இன்னைக்கு பொங்கி அம்மன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொங்கிங்கிறது யார் அப்படின்னா பார்வதி தேவி, சரஸ்வதி தேவி, மகாலட்சுமி தேவி, இந்த முப்பெரும் தேவியருடைய அம்சம்தான் பொங்கியாம். அந்த பொங்கி தான் வள்ளிக்கு ஒரு தோழியாக வந்தாள். வள்ளி எங்கே போனாலும் இந்த பொங்கி கூடவே போவா. வள்ளிக்கு எந்த ஒரு கஷ்டம் என்றாலும் அந்த கஷ்டத்திலிருந்து மீள்வதற்கு வழி சொல்லக்கூடியவள் இந்த பொங்கி. ஒரு நாளைக்கு வள்ளிமலை சுவாமிகள் மலைக்கு மேலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கார். அப்படி கீழே இறங்குகிற போது தனது சீடர்களோடு இறங்குறார். வள்ளிமலை சுவாமிகள் எப்போ பார்த்தாலும் முருகா முருகாம்பார் திருப்புகழ் பாடலை பாடிக்கொண்டே வருவார். நம்ம கிருபானந்த வாரியார் சுவாமிகளை பார்த்தோம். வாரியார் சுவாமிகள் வாயை திறந்தால் அப்படின்னா முருகாங்கிற வார்த்தை தான் வரும் அவரிடமிருந்து. ஒரு நல்லவனாக இருந்தாலும் ஒரு தீயவனாக இருந்தாலும் யாரை பார்த்தாலும் முருகான்னு தான் சொல்லுவார். அதாவது எல்லோரையும் ஒரே நிலையில் பார்ப்பது மகான்களுடைய இயல்பு. மனிதர்களுடைய இயல்பு என்ன? இவன் நமக்கு நல்லது செய்வான், இவன் நமக்கு தேவை, அதனால் இவனை அப்பப்போ கொஞ்சம் பாராட்டணும், பாராட்டுவோம். இன்னொரு மனிதனை பார்ப்போம், இவன் நமக்கு வாழ்க்கையில் பயன்படவே மாட்டான், இவன் நம்மக்கிட்ட எதானு கிடைக்குமான்னு பார்ப்பான், இவனை நம்ம லைஃப்லேருந்து ஒதுக்கி வைக்கணும், அவனை ஒதுக்கி வைப்போம். ஆனால் பாருங்கள், வாரியார் சுவாமிகள் போன்ற மகான்கள், வள்ளிமலை சுவாமிகள் போன்ற மகான்கள்லாம் யாரை பார்த்தாலும் ஒரே நிலையிலேயே எண்ணுவது. காஞ்சி மகாபெரிவர் சொல்லுவர், இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகள் அத்தனையையும் ஒரே நிலையில் பார்ப்பதுதான் மனிதனுடைய இயல்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். ஒரு மனுஷனை பார்த்தா மட்டும், கஷ்டப்படுகின்றவர்களை பார்த்தா மட்டும் நமது மனம் இழகக்கூடாது. ஒரு தெருவில் ஒரு நாய் உணவுக்காக ஏங்குகிறது, உணவுக்காக தவிக்கிறது அப்படின்னா அந்த நாயை பார்த்து கூட நாம் மனம் இறங்க வேண்டும்.
சாலையிலே சாரி சாரியாக செல்லக்கூடிய எறும்புகளுக்கும் நாம் உணவிட வேண்டும். அவற்றுக்கும் வயிறு என்று ஒன்று இருக்கிறது. அவையும் இந்த ஜீவராசிகளில் ஒன்றுதான் அப்படின்னு மகாபெரியவர் சொல்லுவார். இந்த பக்குவம் யாருக்கு கிடைக்கும்? மகான்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். என்றைக்கு நல்ல சிந்தனைகள் நல்ல குணங்கள் ஒருவரிடம் அமைகிறதோ அவருக்கு தெய்வ தரிசனம் ரொம்ப கேஷுவலாக கிடைக்கும், ரொம்ப சாதாரணமாக கிடைக்கும் தெய்வ தரிசனம். அப்படிதான் வள்ளிமலை சுவாமிகளுக்கு முருகன் கிடைச்சார், வள்ளி கிடைச்சா. இந்த பொங்கியும் ஒரு முறை தரிசனம் கொடுத்துருக்கலாம். யாருக்கு? வள்ளிமலை சுவாமிகளுக்கு. வள்ளிமலை சுவாமிகள் மலையிலேருந்து இறங்கி வரான்னு சொன்னேன். ஒரு நாள் மாலை பொழுது இறங்கி வரார், தன்னோட சீடர்களோடு வரார். அப்படி வருகிற போது அவருக்கு எதிர்த்தா போல ஒரு சிறுமி வருகிறார். ஒரு சின்ன பொண்ணு, 10 வயசு அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு நேர வந்து வள்ளிமலை சுவாமிகளை பார்க்கிறார். வள்ளிமலை சுவாமிகள் அந்த சிறுமியை பார்க்கிறார். என்னடா அது, இந்த நேரத்தில் ஒரு சிறுமி இங்கே வருகிறாளே, இவ யார் இங்கே வந்திருக்க அப்படின்னு அந்த பொண்ணை பார்த்துட்டு, அம்மா நீ யாரம்மா, இந்த நேரத்தில் வர உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார் வள்ளிமலை சுவாமிகள். அப்போ அந்த சிறுமி கேட்கிறாளாம், சாமி எனக்கு பசிக்குது, எனக்கு தான் உணவு வேணும் அப்படிங்கிற. பொதுவாக உணவு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஜீவாதாரம். யாரானு நம்மள்கிட்ட சாப்பிட்றதுக்குன்னு ஒன்று கேட்டு நம்ம இல்லைன்னு சொன்னோம் அப்படின்னா அதை விட பெரிய பாவம் ஒன்றுமே கிடையாது. ஒரு ஜீவராசி பசிக்காக ஏங்குகிறது, உணவுக்காக ஏங்குகிறது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அதை நம்ம கொடுக்காம அதை அலட்சியம் பண்ணிட்டு நம்ம போனோம் அப்படின்னா நம்ம மனுஷ பிறவியே கிடையாது. அதற்கான பாவங்கள் வேறு பக்கம். ஒரு சின்ன பொண்ணு 10 வயசு, சாமி எனக்கு பசிக்குது, ஏதான சாப்பாடு கொடுங்க அப்படிங்கிறது. வள்ளிமலை சுவாமிகளுக்கு பதறுகிறார். ஏன்னா அவற்றை ஒன்றுமே இல்லை. இப்போ அவர் மலையிலேருந்து இறங்கிட்டு இருக்கார். இறங்கும்போது எதானே எடுத்துகிட்டு வர முடியுமா? இப்போ மலையில் இருக்கிற போது, ஆசிரமத்தில் இருக்கிற போது சாமி எனக்கு பசிக்குதுன்னா டேய் அதை கொண்டாடா, டேய் இதை கொண்டாடா சொல்ல முடியும். எல்லாமே இங்கே இருக்கும். ஒரு அடிவாரம் அப்படின்னா கூட இதான ஒன்று வாங்கி தர முடியும், பசிக்கு வாங்கி தர முடியும். பாதி வழியில் ஒரு மலையில் என்ன கிடைக்கும்? ஒரே அடர்ந்த காடுகள், அடர்ந்த செடிகள், அந்த இடத்துல என்ன கொடுக்க முடியும்? அந்த பொண்ணு கேட்கிறது. என்ன கொடுக்கிறது? திணறுகிறார் வள்ளிமலை சுவாமிகள். கூட இருக்கிற சீடர்கள் கிட்ட கேட்கிறார், டேய் இதான் நீ வச்சிருக்கியா தானே, இந்த பொண்ணு பசிக்குதுன்னு சொல்கிறா, இந்த பசிக்குதுன்னு சொல்கிறா, ஏதானே நீ வச்சிருக்கிய? கூட இருக்கவங்களுக்கெல்லாம் கேட்குற. எல்லாருமே சாமி ஒன்றும் இல்லை சாமி, மலையிலேருந்து கீழே இறங்குறோமே, எல்லாத்தையும் நம்ம எதுவும் கொண்டு வரல சாமி அப்படிங்கிற. யார்ட்டையும் எதுவும் இல்லை. இப்போ வள்ளிமலை சுவாமிகள் இந்த சிறுமியை பார்த்து சொல்கிறார், அம்மா நீ கேட்குற ஆனால் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லையம்மா. ரொம்ப மனசு வருத்தப்பட்டு கண்கள் பணிக்க வள்ளிமலை சுவாமிகள் சொல்கிறார். அப்போ அந்த சிறுமி கேட்கிறாளாம், என்ன சாமி என்கிட்ட உங்க கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் போய் தானே சொல்கிறீங்க அப்படிங்கிற. இல்லைம்மா நான் சொல்கிறது நிஜம்மா, என்கிட்ட ஒன்றுமே இல்லைம்மா கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறார் வள்ளிமலை சுவாமிகள். இல்லை சாமி உங்கள்கிட்ட இருக்கு, நீங்கள் அதை கொடுத்தாலே போதும் எனக்கு அப்படிங்கிறாளாம். வள்ளிமலை சுவாமிகளை குழம்புகிறார், என்னடா இந்த சிறுமி இந்த பேச்சு பேசுகிறாளே, நமக்கு கொஞ்சமும் யோசிக்க விடாமல் வார்த்தைகளை விட்டுக்கொண்டே இருக்கிறாளே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்கிறாளாம். அம்மா என்னம்மா அப்படி என்கிட்ட இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே அப்போ அந்த சிறுமி சொல்கிறாளாம், சுவாமி உங்ககிட்ட அன்பு நிறைய இருக்கு, நீங்கள் அந்த அன்பை எனக்கு கொடுக்கலாமே, அந்த அன்பை எனக்கு கொடுக்கலாமே, எனக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்ல உடனே வள்ளிமலை சுவாமிகள் ஆச்சரியப்பட்டு, இப்படியும் ஒரு சிறுமியால் பேச முடியுமா, இப்படியும் ஒரு சிறுமி பேசுகிறாள் என்றால் இவள் நிச்சயம் தெய்வத்தின் அவதாரமாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு தீர்மானிச்சு அந்த இடத்திலேயே கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றாராம். சீடர்களும் நமஸ்கரிக்கிறார்கள். எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்து நிற்கிற போது எழுந்து நின்று பார்க்கிறார். அந்த சிறுமியாகப்பட்டவள் பொங்கியாக வள்ளியின் தோழியாக காட்சி கொடுக்கிறாள். அப்பத்தான் அவருக்கு தெரியறது, நமக்கு காட்சி கொடுத்தவள் பொங்கியம்மன் அப்படின்னு அப்பத்தான் அவருக்கு தெரியறது. அந்த பொங்கியம்மனை வணங்குறார். அந்த பொங்கியம்மன் இவரை ஆசீர்வதிக்கிறாள். ஒரு தெய்வத்தினுடைய தரிசனம் எப்படி கிடைக்கிறது, எங்கே கிடைக்கிறது அப்படின்னா நமக்கு அந்த கொடுப்பனை இருக்கணும். பாம்பன் சுவாமிகள் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் முருகப்பெருமானை தரிசித்திருக்கிறார். அருணகிரிநாதர் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் முருகப்பெருமானை தரிசித்திருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் இந்த தரிசனம் கிடைக்கிறது அப்படின்னா நமக்கு ஏன் கிடைக்கல? அவர்களுக்கு இருந்த அந்த பக்தி உணர்வானது, அவர்களுக்கு இருந்த மேம்பட்ட பக்தியானது நம்ம கிட்ட இல்லைங்கிறது நம்ம அத்தனை பேருக்குமே நன்றாகவே தெரிகிறது. நமது பக்தியானது எப்படி காணப்படுகிறது அப்படின்னா, இந்த உலகத்தில் அருளும் வேண்டும் பொருளும் வேண்டும் என்று இரண்டுக்கும் ஆசைப்படுகிறவர்கள் மனித பிறவியான நாம மட்டும்தான் இருக்க முடியும். ஆனால் மகான்கள் எதற்கு ஆசைப்பட்டார்கள்? அருளுக்கு மட்டுமே ஆசைப்பட்டார்கள். எதையான கொண்டு வந்தாரா வள்ளிமலை சுவாமிகள் மலை இறங்கும்போது? நம்ம எங்கேயான ஒரு இடத்துல மலை ஏறுறோம், மலை இறங்குறோம்னா எத்தனை மூட்டையை சுமக்கிறோம், சாப்பிட்றதுக்கு காசு வேணும், நடுப்புற ஏதான வழியில் ஒரு பண்டம் கிடைச்சா அதை வாங்கணும், நம்ம எத்தனை மூட்டைகளை சுமக்கிறோம். ஆனால் இறைவனே நமக்கு துணை இருக்கிற போது வேறென்ன நமக்கு பயன்பட முடியும், வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை என்று வாழ்ந்த காரணத்தினால்தான் வள்ளிமலை சுவாமிகள் ஒன்றுமே இல்லாமல் கீழே இறங்குறார். அப்பத்தான் கடவுளுடைய தரிசனம் கிடைக்கிறது.
அந்த பக்தி, அந்த நல்ல எண்ணங்கள் நமக்கும் அமைந்து விட்டால் ரொம்ப கஷ்டமானது. அது அத்தனை சுலபமாக நமக்கெல்லாம் வந்துடாது, மனுஷனுக்கெல்லாம் வந்துடாது. நம்ம நல்லதை நோக்கி போக ஆரம்பித்தோம் அப்படின்னா சில மோசமான சிந்தனைகள் உள்ளே வந்து தடுக்கும், நமக்கெல்லாம் தடுக்கும். அதை தாண்டி வரணும், அந்த தடைகளை உடைச்சிண்டு வரணும். அந்த தடைகளை தாண்டி வந்தால்தான் நமக்கும் பக்தி சிந்தனையானது நமது சிந்தனை முழுக்க நிரம்பி காணப்படும். அது நமக்கு வர்றது கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு தான் பக்திங்கிறது, முருகப்பெருமானை வழிபடுவது. முருகா, உன்னை தவிர யாரும் இல்லை, உன்னை நான் சரணாகதி அடையிறேன், முழுமையாக உன்னை சரணாகதி அடைந்து விட்டேன், நீ தான் என்னை காப்பாற்றணும் என்று அவனது திருவடிகளை இறுக பற்றி கொண்டாலே போதும். இந்த உடம்பு என்னதில்லை, இந்த சட்டை என்னதில்லை, இந்த வாட்சி என்னதில்லை, இந்த மோதிரம் என்னதில்லை, அனைத்தும் உனக்கானது அப்படின்னு எல்லாவற்றையும் அந்த முருகப்பெருமானிடம் நாம் ஒப்படைத்தால் பாம்பன் சுவாமிகளுக்கு கிடைச்ச தரிசனம் நமக்கு கிடைக்கும், அருணகிரிநாதருக்கு கிடைச்ச தரிசனம் நமக்கு கிடைச்சும், வள்ளிமலை சுவாமிகளுக்கு கிடைச்ச தரிசனம் நமக்கும் கிடைக்கும். அதைத்தான் மனிதன் ஆசைப்பட வேண்டும், அதற்குத்தான் மனிதன் விருப்பப்பட வேண்டும், அதற்குத்தான் ஆசையில்லாத மனது நமக்கு அமைய வேண்டும். அந்த பிரார்த்தனை தான் நம்ம அத்தனை பேருக்கும் பிரதானமான ஒரு முக்கியமான விஷயமாக அமைய வேண்டும். அதை யார் கொடுப்ப? முருகப்பெருமான் தான் கொடுக்க முடியும். இந்த முருகப்பெருமானை சரணடைஞ்ச முருகப்பெருமான் நிச்சயமாக நமக்கு கொடுப்பான் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு அமைய வேண்டும். அந்த எண்ணம் அனைவருக்கும் அமைய முருகப்பெருமானை பிரார்த்திப்போம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.